நேற்று நடந்ததுலேருந்து இன்றைக்கி நாள் ஆரம்பிச்சது. இந்த ரம்யாவே போகிற போகிற நட முடிக்கிற புள்ள ஏன்டா உள்ளே கோர வச்சுட்டு இருக்கிறீங்க? பணத்தையும் வாங்கிட்டு அந்த புள்ள பணம் இருக்குது நிம்மதி இல்லைங்குது, வெளியே அனுப்புங்க கொஞ்சம் நிம்மதி வாங்கிட்டு. சுபிக்ஷா நல்ல பிளேயர் தான், ஆனால் நீ அதிகமாக கடலை பற்றி பேசுகிறேன்னு விக்கல்ஸ் நேரடியாக சொல்லிட்டாப்புல. இதுக்கப்புறமா அது கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா தாங்க. அப்புறம் புது டாஸ்கில் ஆதரையும் ஆட் பண்ணி விட்டு ரம்யா ஈஸியாக அடித்து காலி பண்ணிட்டாப்புல. வீட்டோட புது தலைவி ரம்யா. இதுக்காகவே நீ அவங்க கோபப்படுற மாதிரி பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்களுக்கு நாமினேஷனை குத்து குத்துன்னு குத்தி விட்டுட்டு கம்ருதீன், பார்வதி, அரோராக்கு இருந்த முக்கோண போர் கொஞ்சம் கொஞ்சமாக முடிவுக்கு வர்றதை நோக்கி போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் அச்சாக்கியா இன்சூரன்ஸ் லியா பட்டிமன்றத்தில் பேசலான்னு பார்க்கும்போது வியானா வாண்டடாக வந்து நான் தலை கொடுக்குறேன்னு கொடுத்து விக்கல்ஸ் கிட்ட வெட்டு வாங்கிட்டு போனதான் மிச்சம். அப்புறம் கம்ருதீனும் அரோராவும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவை எடுத்து நாட்டுக்கு சொல்லி பெண்கள் டீம் ஜெயிச்சிருச்சு. இதோட நாலு முடிஞ்சு Shorts முடிஞ்சுது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க மக்களே. டாட்டா.